Hi friends, welcome back to our channel படித்ததில் பிடித்தது. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்னுமே நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி இந்த மகா கந்த சஷ்டி ரிலேட்டடான வீடியோஸ் தான் ரெகுலராக வரப்போகுது. ஸோ நம்ம ஒரு வீடியோஸை நீங்கள் பார்த்தாலே உங்களோட எல்லா டவுட்ஸும் கிளியர் ஆகி நீங்கள் இந்த தடவை மகா கந்த சஷ்டி விரதத்தை பர்ஃபெக்டாக இருக்க போகிறதுக்கான ஒரு இது வந்து உங்களுக்கு கிடச்சிரும், ஒரு ஐடியா கிடச்சிரும். ஸோ கண்டிப்பாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இன் இப்போ தான் டீட்டெயில்டாக வந்து மகா கந்த சஷ்டி விரதம் என்றைக்கு ஆரம்பிக்குது, என்றைக்கு முடியுது, அந்த விரத முறைகள் என்ன அப்படிங்கிறத டீட்டெயில்டாக ஒரு வீடியோ நம்ம போட்டிருக்கோம். அந்த வீடியோவுக்கு கீழே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து நிறைய டவுட்ஸ் கேட்டிருந்தாங்க. என்னென்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஆறு நாள் ஏழு நாள் ரெண்டில் எது இருந்தால் நல்லது, அதே மாதிரி எனக்கு வந்து ஓவுலேஷன் டைமாக இருக்குது, அப்போ நான் வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அப்புறம் பீரியட்ஸ் டைமாக இருந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ அது எல்லாத்தையும் தான் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு கிளியராக நான் வந்து ஆன்சர் பண்ண போகிறேன். ஸோ இது எல்லாத்த பற்றியும் நீங்களும் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக குழந்தை பேருக்காக மகா கந்த சஷ்டி விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஆரோக்கிய உணவில் நிறைய ஃபர்டிலிட்டி காம்போஸ் அண்ட் நிறைய ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ், உணவுப் பொருட்கள், உணவுலேயே நம்ம உடம்புல இருக்கிற பிரச்சனைகளை சரி பண்ணுறதுக்கான ப்ராடக்ட்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஸோ அதெல்லாம் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம சேனலில் ஷார்ட்ஸில் நிறைய இருக்குது, அதில் ஃபோன் நம்பரும் இருக்குது, பார்த்து உடனே ஆர்டர் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இந்த வருஷத்துக்கான, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான மகா கந்த சஷ்டி விரதம் வந்து எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னா வர அக்டோபர் இருபத்தி இரண்டாம் தேதி, அதாவது தீபாவளிக்கு ஒரு நாள் விட்டு ஆரம்பிக்குது. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா தீபாவளிக்கு மறுநாள் ஆரம்பிச்சிடும். இது வந்து தீபாவளிக்கு ஒரு நாள் விட்டு ஆரம்பமாகுது. அதாவது அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி வர்ற புதன்கிழமை வந்து இந்த மகா கந்த சஷ்டி விரதம் வந்து ஆரம்பமாகுது. எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஏழாம் தேதி. இது வந்து ஆறு நாள் விரதம் இருக்கிறவங்களுக்கு, ஏழு நாள் விரதம் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் வந்து அவங்க விரதம் இருக்கலாம். அது என்ன ஆறு நாள் ஏழு நாள் கணக்கு, எதில் எது எத்தனை நாள் இருந்தால் அதுக்கு பலன் அதிகம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஆக்சுவலாக அந்த காலத்துலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஃபாலோ பண்ணது அந்த ஆறு நாள் விரத முறை தான் இருப்பாங்க. ஏன்னா மாத சஷ்டி விரதம் இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம வந்து அந்த வளர்ப்பிறை சஷ்டி திதி வர்ற அன்னைக்கு, அந்த சஷ்டி அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் விரதம் இருப்போம். அப்போ மகா கந்த சஷ்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சஷ்டி திதி என்னைக்கு வருதோ அதுக்கு முன்னாடி அஞ்சு நாட்கள் ஆரம்பித்து விரதம் இருந்து அதோட சேர்த்து ஆறு நாளாக விரதம் இருக்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா மகா கந்த சஷ்டி. ஸோ அதனால இது வந்து அவங்கவங்களோட பழக்க வழக்கங்கள், அதே மாதிரி அவங்களோட மன விருப்பத்தை பொறுத்தது. இப்போ சில பேர் வந்து அந்த சஷ்டிக்காக விரதம் இருக்கீங்க அப்படின்னா அந்த சஷ்டி திதி கடைசியாக சூரசம்ஹாரம் வரும், அன்னைக்கு வந்து சஷ்டி, அந்த அன்னைக்கு மட்டும் விரதம் இருந்து விரதத்தை முடிச்சிருவாங்க. அதாவது அந்த நாள் வரைக்கும் ஆறு நாட்கள் விரதம் இருந்து முடிச்சிருவாங்க. ஸோ அப்படியும் இருக்கலாம். பட் இருந்தாலும் அடுத்த நாள் திருக்கல்யாணம், ஒரு நாள் தானே நாங்கள் அதையும் பார்த்துட்டு விரதத்தை முடிச்சுக்கிறோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது இன்னும் சிறப்பு. அவ்வளோதான். இது வந்து ஒரு போனஸ் மார்க் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போ எப்படி நம்ம ஒரு எக்ஸாம் எழுதுகிறோம், உங்களுக்கு வந்து ஒரு எக்ஸ்ட்ரா போனஸ் மார்க் கொடுக்குறாங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி தானே தவிர மற்றபடி அப்படி இருக்கணும் அதுதான் அப்படின்றது கிடையவே கிடையாது. நீங்கள் ஆறு நாளும் இருக்கலாம், ஏழு நாளும் இருக்கலாம். இப்போது ஆறாம் நாள் வந்து சஷ்டி அன்னைக்கு சூரசம்ஹாரம் நடந்து அந்த வெற்றி களிப்பில் முருகப்பெருமான் இருக்கும்போது நீங்கள் கையேந்தி எது கேட்டாலுமே உங்களுக்கு வந்து அது வரமாக கிடைக்கும். அதே மாதிரி அடுத்த நாள் வந்து திருமண வைபோகத்தில் இருக்கும்போதும் அவர் மனது வந்து மிக சந்தோஷமான ஒரு மனநிலையில் இருப்பார். அன்னைக்கும் நீங்கள் வந்து என்ன கேட்டாலும் உங்களுக்கு கிடைக்கும். முருகான் திருமண கோலத்தில் இருக்கும் முருகப்பெருமானே எனக்கு வந்து நீங்கள் குழந்தை பாக்கியத்தை உடனே அருளுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு கொடுப்பாரு. ஸோ இதுதான் ஐதீகம். திருக்கல்யாணத்தையும் பார்த்துட்டு விரதத்தை முடிக்கிறது ரொம்ப ரொம்பவே சிறப்பான விஷயம்தான். ஸோ அதனால் இது முழுக்க முழுக்க உங்களோட விருப்பத்தை பொறுத்தது. பட் ஏழு நாளும் திருக்கல்யாணமும் பார்த்துட்டு விரதத்தை முடிச்சிங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து உங்களோட டவுட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்கா எனக்கு வந்து ஓவுலேஷன் டைமாக இருக்குது, நான் என்ன பண்ணுறது, நான் கணவன் மனைவி ஒன்று சேரலாமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. ஓவுலேஷன் டைமாக இருக்குது அப்படின்னு ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சு அப்படின்னா அதையும் வந்து நீங்கள் தான் முடிவு பண்ணணும். ஏன்னா இந்த மகா கந்த சஷ்டி விரதம் அப்படிங்கிறது மிக கடுமையான சுத்தபத்தமாக இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய விரதம். ஸோ இந்த டைமில் வந்து கண்டிப்பாக சேர்ந்து இருக்கக்கூடாது. ஸோ அப்படி இருக்கும்போது உங்களோட கரெக்ட் உங்களோட ஓவுலேஷனை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ண முடியாது. ஏன்னா நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, நான் ஐயுஐ பண்ணியிருக்கேன், இல்லை நான் ஐயுஐ பண்ண போகிறேன், ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணியிருக்கேன், ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ண போகிறேன், அப்போ எங்களை வந்து டாக்டர் சேர்ந்து இருக்க சொல்லுவாங்களே, அப்போ நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு. ஸோ இந்த விரதத்தில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து சேர்ந்து இருக்கக்கூடாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சில நேரங்களில் இந்த சந்தான கோபால பூஜையெல்லாம் பண்ண சொல்லுவாங்க குழந்தை பேருக்காக. அந்த மாதிரி விரதத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து கணவன் மனைவி ஒன்றா இருக்கலாம், குளிச்சுட்டு பூஜையை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். பட் மகா கந்த சஷ்டி அப்படி இல்லை, ரொம்ப ரொம்பவே கவனமாக சுத்தபத்தமாக இருக்கணும். அதனால் நீங்கள் வந்து ஒரு இந்த ஒன் மந்த்து நீங்கள் வந்து கடவுள் முழுமையாக நம்பி, கடவுளை நம்பி நீங்கள் வந்து பர கடவுள் மேலே பாரத்தை போட்டு அந்த ஒரு சான்ஸ் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி நீங்கள் விரதம் இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக இருக்கலாம். இல்லை எனக்கு இது வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக ஓவுலேஷன் டைமில் சேர்ந்துருக்கக்கூடாது. அடுத்து பார்த்திங்கன்னா பீரியட்ஸ். இப்போ வந்து நிறைய பேர் கேட்குறீங்க, பீரியட்ஸ் டைமாக இருக்குது, இல்லைன்னா எனக்கு இடையில பீரியட்ஸ் வந்துடும், இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து பீரியட்ஸ் ஆகி மூணாவது நாள் நாலாவது நாள் இது மூணுக்குமே வித்தியாசம் இருக்குது. ஸோ நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. உங்களுக்கு வந்து பீரியட்ஸ் டைமாக இருக்குது, எப்போனாலும் வரும் அப்படின்னாலும் நீங்கள் பரவாயில்ல, தாராளமாக நீங்கள் விரதத்தை ஆரம்பிங்க. எத்தனை நாள் எத்தனை நாள் உங்களுக்கு வந்து பீரியட்ஸ் வராமல் விரதம் இருக்க முடியுதோ அந்த நாட்களுக்கான பலன் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும்.
நீங்கள் மனசார நினச்சி ஆரம்பித்தாலே அதுவே வந்து ஒரு பெரிய விஷயந்தான். ஸோ அதை நினச்சி நீங்கள் கவலைப்படாதீங்க, அது தடைப்படுது அப்படின்னு நினைக்க வேண்டாம். பெண்கள் அப்படின்னாலே வந்து இந்த பீரியட்ஸ் மாதவிடாய்ங்கிறது ஒரு இயற்கையான ஒரு விஷயம்தான். ஸோ எந்த விரதமாக இருந்தாலுமே அதுக்கு இடையில வந்து இந்த ஒரு பிரச்சனைகள் வரதான் செய்யும். ஸோ இதை வந்து ஒரு தடைன்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். ஒரு இரண்டு நாள் மூன்று நாள் விரதம் இருந்து பீரியட் ஆகுதா பரவாயில்ல, நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பீரியட்ஸ் பீரியட்ஸ் ஆகிட்டு நான் விரதம் இருக்கணும் அப்படின்னு நினச்சேன், எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது, இப்போ பீரியட்ஸ் ஆகிடுச்சு அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களோட உடல்நிலை மனநிலை பொறுத்தது. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து பீரியட்ஸ் டைமில் அவ்வளோ ஸ்டெமினா இருக்காது, ரொம்ப உடம்பு வந்து டல்லாகிடும், ரொம்ப டயர்டாக இருப்பாங்க. ஸோ அந்த டைமில் நீங்கள் வந்து விரதம் இருக்க இருக்க இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப ரிஸ்க்கு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் விரதத்தை கண்டினியூ பண்ண வேண்டாம். மற்றபடி உங்களால் முடியும், உங்களுக்கு வந்து தெம்பு இருக்குது, மன தெம்பு இருக்குது அப்படின்னா நீங்கள் பீரியட்ஸ் ஆனாலும் அந்த விரதத்தை கண்டினியூ பண்ணிவிட்டு மற்ற பூஜைகள் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் வீட்டில் இருக்கிறவங்கள பண்ண சொல்லிக்கலாம். அப்படி பண்ணாலும் மனதார நினச்சி இருக்கிறது தான் முக்கியம். ஸோ அந்த மாதிரியும் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். இது வந்து உங்களோட முழுக்க முழுக்க உடல்நிலையும் மனநிலையும் பொறுத்தது தான். ஸோ இப்போ உங்களுக்கு எல்லா விஷயங்களுமே வந்து கிளியராக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மகா கந்த சஷ்டி சம்மந்தமாக இன்னும் நிறைய பேர் நிறைய கேள்விகள் கேட்டிருக்கீங்க. அது எல்லாமே நமக்கு அடுத்தடுத்து அப்டேட்டாக வரப்போகுது. டெய்லி ஒரு வீடியோ வரப்போகுது. ஸோ கண்டிப்பாக நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மகா கந்த சஷ்டி விரதத்தை கண்டிப்பாக தவற விட்டுறாமல் முழு மனதோட முருகனை நம்பி நீங்கள் வந்து விரதம் இருங்க. நிச்சயமாக அந்த முருகப்பெருமான் உங்களுக்கு எவ்வளவு வருஷம் ஆகியிருந்தாலும் சரி குழந்தை பாக்கியத்தை கண்டிப்பாக கொடுப்பாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய், thank you.